இதுக்கப்புறம் ஆராதனைன்றது லூசிபருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பெருமை. இது ஆராதிக்கும்படி அழைக்கப்பட்டது. ஆராதனையும் செஞ்சிச்சு. அக்கின் வழியை உள்ளே பிரவேசித்து அந்த துதிகளை கொண்டு போயிட்டு கொண்டு வருவான். இது பெருமை. சிங்காசனத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க ஆராதிக்கிறவங்க. சிங்காசனத்துக்கு பதவி, இவ்வளோ வருஷம் நான் அந்த ஊழியத்தில் இருக்கிறேன், என்ன மகிமைப்படுத்தலை, என்ன மேன்மைப்படுத்தலை, என்ன கனப்படுத்தலை, என்ன அங்கீகரிக்கலை, எனக்கு ஒரு முத்திரை கிடையாது, முத்திரையும் கிடையாது, சித்திரையும் கிடையாது. உண்மையான மனசு சுபாவ கிளைகள் சொல்கிறேன். நான் சிங்காசனத்துக்கு ஏறுவேன்லாம் நினச்சேன்னா எப்போ அண்ணன் சாவான், தம்பி எப்போ தின்ன காலி ஆகும்னு நினச்சா முடியாது. அங்கேருந்து ஒரே தள்ளு தள்ளிட்டார் கர்த்தர். நிறைய ஊழியங்கள் உடைந்து போகிறதுக்கான காரணம் உயர்த்தப்படுகிறது, உயர்த்தப்படவில்லை, தலைமைத்துவத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை, தலைமைத்துவம் எங்களை சட்டை பண்ணுறதில்லை, எங்களை பயன்படுத்தி தூக்கி போட்டாங்க. இல்லையா, நமக்கு ஆராதிக்க வந்திருக்கிறவங்களுக்கு சேட்டைகள் எல்லாம் மூடுது. அந்த சேராபீன்களும் கேராபீன்களும் சேட்டைகளை வச்சு தன் கண்களை மூடுகிறது, தங்க முகத்தை மறைக்கிறாங்க. முகத்தை மறைக்கிறாங்கன்னா என்ன? மறை மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிற வாழ்க்கை இல்லை. ஐயோ எங்கள் முகமே தெரியக்கூடாது, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன் தன்னை அப்படியே அடக்கி அடக்கி வச்சுக்குவாங்க. அடங்கி சேவித்தல். இது வந்தோடனே நெஞ்ச நிமித்திக்கிறேன், எனக்கு சிங்காசனத்தில் நான் ஏறுன்னு மனசில் நினச்சப்பே கர்த்தர் பிடிச்சிட்டார். போ. அவனும் அவனோட ஒரு கூட்ட ஜனங்களை சேர்த்து வச்சிருந்தான். எல்லா தூதர்களும் எல்லாம் எல்லாம் தள்ளப்பட்ட தூதர்கள் தான். இப்போ பேயா சுற்றின்னு இருக்குதுங்க. ஜெபிச்சு எல்லாம் பேய் ஓட்டுறப்போ பார்த்தா ஏதாவது ஒரு பேர் சொல்ல, விக்கிரகம் பேர், நான் இது அதுன்னு. ஏய், பைபிள் வழி உன் பேர் என்னன்னு சொல்லுன்னா பைபிள்லேருந்து ஒரு பேர் எடுத்து சொல்லுவோம். ஆனால் அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவமாக இருக்கிறான்றது தான் உண்மை. நம்ம ஆளுங்க பைபிள் வச்சு சத்தியம் கேட்பாங்க. இனிமேல் வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணு, அக்ரிமெண்ட் போடு, பவர் ஆஃப் அட்டார்னி கொடுன்னு தான் கேட்கல. அதான் பொய்யனும் பொய்க்கு பிதாவாக இருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த சேஷ்டெல்லாம் வச்சுக்கூடாது. நீ யார், எங்கே பிடிச்ச, என்ன, இவங்க எல்லாம் பேட்டி எடுக்கிறது அதுக்கிட்ட பேய் ஓட்ட சொன்ன பேய் அது மாதிரி ஒரு இதுங்க எதுனா கொஞ்சம் ஓவர் பில்டப் எதுனா கொடுத்துக்கிறது, மாம்சத்தை உயர்த்துறது. சேராபெண்களும் சே கேராபெண்களும் த மூ சேட்டைகளால் முகத்தை மூடிக்கொள்ளுகிறாங்க. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ளலை, தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளலை. உண்மையான துதி. இதை நான் சிங்காசத்துக்கு ஏறுவேன்னு போச்சு, தள்ளி விட்டாச்சு. போ வானா, நீ வானா. கர்த்தருடைய தள்ளுதலுக்கு முன்னாடி யார் இருக்கா? கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்துருக்கிறார். நம்ம தேவ சமூகத்தில் இருக்கிறோம். அடையாளமே இல்லாமல் இருக்கணும். அடையாளத்தை வச்சா சிங்காசனத்தை ஆசைப்பட்டா தேவ சமூகம் கிடையாது. அங்கீகாரத்தை ஆவியானவர் தான் நமக்கு அங்கீகாரம். ஆவியானவர் துக்கப்படுறதெல்லாம் இந்த அங்கீகாரம், பதவி வேணும், சிங்காசனம் வேணுன்றா அவங்கெல்லாம் தேவ சமூகத்தில் இருக்க முடியாது. நீ ஆராதனைக்கு தகுதியற்ற மனுஷன், தகுதியற்ற விசுவாசி. நீ விசுவாசி நேரத்தில் இதெல்லாம் சரியாயிடும், அந்த ஸ்டேஜில் சரியாக்கணும். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?